தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். இத்ரா குழந்தைகள் விழா குழந்தைகளுக்கு வண்ணமயமான அனுபவங்களை வழங்குகிறது. கிங் அப்துல் அஜீஸ் கலாச்சார மையத்தில் என்ன நடந்தால் என்ற கருப்பொருளில் நடைபெறும் இத்ரா குழந்தைகள் நிகழ்வு குழந்தைகளின் கற்பனை, கலாச்சாரம் மற்றும் வெளிப்பாட்டை ஊக்குவிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. 50க்கும் மேற்பட்ட செயல்பாடுகள், பட்டறைகள், நிகழ்ச்சிகள் மூலம் குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு அற்புத அனுபவங்களை வழங்குகிறது. கலை, அறிவியல், வாசிப்பு மற்றும் வெளிப்பாட்டை ஊக்குவிக்கும் இத்ரா குழந்தைகள் விழா குழந்தைகளுக்கு தங்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் வாய்ப்பை வழங்குகிறது. கோடைக்கால விடுமுறையை முழுமையாக பயனாக்க உள்ளூர் குழந்தைகள் உற்சாகமாக ஈடுபடுகின்றனர். இத்ரா குழந்தைகள் விழாவில் 20 உள்ளூர் மற்றும் சர்வதேச பதிப்பகங்கள் பங்கேற்கும் 5 நாள் புத்தக கண்காட்சி ஜூலை 19 வரை நடைபெறுகிறது. குழந்தைகள் ஆர்வத்துடன் ஈடுபட தென்கொரியா கௌரவ விருந்தினராக கலாச்சார அனுபவங்களை வழங்குகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 89 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 27 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 83 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 3 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 383 ரியால்கள், ஒரு பவுன் 3064 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9145 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 73,160 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.